வணக்கம் மக்களே, இது Ramila organic garden. இன்றைக்கி நம்ம ஜீவாமிர்தம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது சாணி. இது நாட்டு மாட்டு சாணி தாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம கொட்டிப்போம். இதில் நம்மளை எத்தனை கிலோ சாணி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ட்ரம்மு தேர்ந்து எடுக்கணும். அடுத்தது இன்னொரு பக்கெட்டில் இருக்குது, அதையும் நம்ம கொட்டிப்போம். சாணி எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க நாட்டு மாட்டு சாணி. நம்ம சென்னையிலையும் இந்த மாதிரி நாட்டு மாட்டு சாணி கிடைக்குது, மணலி சைடு. இப்போ நம்ம இதை நல்லா கையை விட்டு நல்லா கரைச்சிப்போம். இதை எப்படியும் பதினஞ்சு கிலோ டு இருபது கிலோ இருக்குங்க, பதினஞ்சு கிலோ இருக்கும். இதில் இப்போது நாம் இது எத்தனை கிலோ இருக்குதோ அத்தனை கிலோ நம்ம கோமியம் ஊற்றணும். இது ஒன்றரை வருஷத்து கோமியங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ நல்ல பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். ஒன்றரை வருஷம் அது. நம்ம எவ்வளோ பழசாக நம்ம கோமியம் ஊற்றுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும், நுண்ணுயிரிகள் அதிகமாக பெருக்கும். எவ்வளோ ரத்த கலராக இருக்குது பாருங்கள், ரெட்டாக. நம்ம இதை கையை விட்டு நல்லா கலக்கிப்போம். சில பேர் கையை போட்டு கலக்க மாட்டாங்க, ஆனால் கலக்கலாங்க. கல்லாம் இருந்தால் குச்சிலாம் இருந்தால் நம்ம எடுத்து தூர போட்டுக்கணும். வச்சு உங்களுக்கு மாறுதா? நம்ம இன்னும் கொஞ்சம் கோமியம் ஊற்றிக்கலாம். அதில் கோமியம் பத்தலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லிட் ஒரு கிலோ சாணிக்கு நம்ம ஒரு லிட்ரு பிரகாரம் நம்ம இது ஊற்றிட்டோம், கோமியம் ஊற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இட்லி பதத்துக்கு வந்துடுச்சு பார்த்தீங்களா? இட்லி பணியாரம் இப்படி தான் ஊற்றுவோம், குழி பணியாரம் இப்படி தான் ஊற்றுவோம். இந்த பதத்துக்கு வரணும். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இதனால் நம்ம இருக்கிற கோமியத்தையும் நம்ம சுத்தமாக ஊற்றி விட்டுருவோம். முடிஞ்சு போச்சா? கல்லுக்குது பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போது ஒரு கிலோ சாணிக்கு இரநூறு கிராம் சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சர்க்கரை இது வரையிலும் சேர்த்ததே கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் செடி மொட்டை மாடிக்கு ஃபுல்லாகவே இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதை ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒ ஒரு கிலோ மாட்டு சாணிக்கு இரநூறு கிராம் சர்க்கரை. நான் வந்து நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. நாட்டு சர்க்கரை நான் போட மாட்டேங்க, நார்மல் வெல்லம் தான் நான் போடுவேன். அதுக்கு முன்னாடி இந்த தித்திப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு ஐட்டம் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இது என்ன தெரியுமா, நான் காட்டினேன் இல்லையா வீடியோவில், அந்த பழம் தாங்க இது, சப்போட்டா பழம். இந்த சப்போட்டா பழத்தை கூட இதுவும் இனிப்பு தான், இதே நம்ம கலந்துப்போம். இதுவும் கூட வந்து இருபது நாள் புளிக்க வச்ச தயிர் சேர்த்து தான் நம்ம அரை அரைச்சிருக்கோம். ஏன்னா தண்ணி சேர்க்கக்கூடாது இதில், அதனால் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பேரிச்சம்பழம் காட்டினேன் இல்லையா, அந்த பேரிச்சம்பழமும் தயிரும் இது இது எல்லாமே ஸ்வீட்டு வகையை சேர்ந்தது, இனிப்பு வகையை சேர்ந்தது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது வெல்லத்தை கம்மி பண்ணிக்க போகிறோம். இதுவும் இனிப்பு பழ ரகத்தை சேர்த்துருக்குறோமா, வெல்லத்தை கம்மி பண்ணிப்போம். போட்டு நல்லா கலந்துப்போம். அடுத்தது வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுங்க. நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம் இதை. அடுத்தது பார்த்திங்கன்னா மாவு. நான் பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா பால்வடி மாவு. இதில் வந்து எல்லா வகை மாவும் நம்மளுக்கு கலந்துருக்குது. சிறுதானிய வகை மாவு எல்லாமே கலந்துருக்கு. அதோடு பார்த்திங்கன்னா இதில் வெல்லம், இதில் உண்மையான நாட்டு சக்கரை தாங்க கலந்துருப்பாங்க. இந்த மாவு வேஸ்ட்டு தான், இதை நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு இந்த மாவு, அதனால் இதை நம்ம செடிக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம், போதும். இதையும் கலக்கி விட்டுப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா தோட்டத்து மண், இதை கொண்டு வந்திருக்கோம். தோட்டத்து இந்த தோட்டத்து மண்ணை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், போதும். மூணு பொடி கை மட்டும்.
இப்போது எல்லாம் சேர்த்தாச்சுங்க. நம்ம சேர்த்துட்டோம்னா நல்லா இதை ஃபுல்லாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறிடலாம். கிளறி விட்டோம், கிளறி விட்டாச்சா. இதை என்ன பண்ணணும், நம்ம ஒரு மேலாக்கா ஒரு துணி, ஜல்லா துணி மாதிரி ஒன்று, காற்றோட்டம் இல்லாமல் வச்சிட்டோம்னா நுண்ணுயிர்கள் எதுவுமே பெருக்காது. காற்றோட்டம் அதிகமாக வச்சதெல்லாம் நுண்ணுயிர்கள் அதிகமாக பெருகும். இதில் இப்போ பெருகுனா நம்ம செடிக்கு நல்ல வளமான ஜீவாமிர்தம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், சும்மா டப்பு மூடி போட்டு விடுவோம். நம்ம போட்டு ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். அது இல்லையா, சும்மா இப்படி அவ்வளோதான். அதுக்கு காற்றோட்டமாக இருக்கும். நம்ம தூக்கி இப்படி ஓரமாக இப்படி வச்சுடுவோம் வெளியில். இது வந்து நிழல் பாங்கான இடம் தான். சும்மா அப்படி வச்சுடுவோம். காற்றோட்டம் அழகாக வருதா இல்லை, இது இந்த சந்து வழியாக ஃபுல்லாகவே காற்றோட்டம் வந்துடும் நம்மளுக்கு. இதை இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். பாருங்க, நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ரெண்டு நாள் கழிச்சு இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கலான்ட்டு. அப்போ செல்லு ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் என்னால் காட்ட முடியல. இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் நம்மளாம் சூப்பராக உப்பி வந்திருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு அடையாளம்? இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. செல்லு ரி செல்லு கடைக்கு போயிருந்தது, ரிப்பேர் கடைக்கு. அதனால் நம்மளே கலக்கி விட்டோம். இப்போ தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதனால தான் இந்த இது வந்து நான் வழிச்சு விடாமல் அப்படியே உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் விட்டு வச்சுருந்தேன். இது தாங்க ஜீவாமிர்தம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்து இனிமேல் நம்ம செடிக்கு நம்ம கொடுத்துடலாம். இதை சூப்பராக இருக்குங்களா? இதுதான் ஜீவாமிர்தம். இப்போ செடிக்கு கொடுக்குறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். இதுதாங்க, இப்படி தாங்க செய்யணும் ஜீவாமிர்தன்றது. ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. இப்போ இதில் நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக பெருகி இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி தான் செய்யணும் ஜீவாமிர்தம். பாய் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் மக்களே.